வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Plus two மாணவிகள் கிட்ட கவுன்சிலிங் அப்படின்ற பேர்ல பள்ளியோட தாளாளர் தப்பா நடந்திருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி திருநின்றவூர், இங்க இருக்க லட்சுமிபுரம் அப்படின்ற பகுதியில இந்த ஒரு school போர்டு ரொம்ப ஃபேமஸுங்க, ஏஞ்சல் மெட்ரிகுலேஷன் பள்ளி. ஆக்சுவலாக அங்கே இருக்க லோக்கல் பீப்புளெலாம் இந்த ஸ்கூலை நம்பி தான் அவங்களோட குழந்தைங்களை அனுப்பிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட school சார்ந்து தான் எந்த ஒரு நபரும் பார்க்கக்கூடாத ஒரு வேலையை அந்த பள்ளியோட தாளாளரே பார்த்துருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. சரி, முகாந்திரம் இருக்காதுன்னு சொல்லிட்டு போலீஸார் விசாரிக்கிறப்ப முகாந்திரம் கிடைக்குது. அந்த நபர் கைது பண்ணப்படுறாரு. போக்சோ சட்டத்தின் கீழே கைது பண்ணப்படுறாரு. உடனுக்குடனே எல்லாமே நடக்குதுங்க. இது போல ப்ராப்ளம்னு தெரிய வருது. மாணவிகள் டைரக்டா களமிறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நபர் தப்பி ஓடுறாரு. அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணி இப்ப சிறையிலே அடைச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நம்ம chennai க்கு ரொம்ப அருகில் இருக்க இந்த பகுதியில் நடந்திருக்கு, லட்சுமிபுரத்தில். இருபது வருஷங்கள் பழமையான பள்ளி தான் இந்த ஏஞ்சல் பள்ளி. இந்த பள்ளி சார்ந்து அங்கே லோக்கலில் இருக்க பீப்புள் இப்போ இருக்க நம்பிக்கிட்டு இருக்கிறது, இல்லைங்க ரொம்ப நல்ல பள்ளிங்க, உள்ள இருக்க ஆசிரியர்கள்லாம் அந்த அளவுக்கு மாணவ மாணவிகளுக்கு பல விஷயங்களை சொல்லித்தராங்கன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நம்பிக்கை இருபது ஆண்டுகால நம்பிக்கையை உடையிற மாதிரி தான் இப்போ ஏற்பட்ட நிகழ்வு அரங்கேறி இருக்கு. ஸ்கிரீனில் தெரிகிறார்ல, இந்த நபர் பேர் தான் வினோத்துங்க. இவரோட முழு பெயர் வினோத் ஜெயராமன். ஜெயராமன்றது அவரோட அப்பா பேர். அவர் தான் அந்த பள்ளியோட உரிமையாளர், பையன் தாளாளர். இந்த பள்ளியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நபர் என்ன பண்ணியிருக்காப்லையா, அங்க இருக்க +2 மாணவிகள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட பாலியல் ரீதியா அத்துமீறி இருக்காப்லையா. அதுவும் பலவிதமான குற்றச்சாட்டுகள் இந்த ஒரு நபர் மேல அடுக்கடுக்கா சுமத்தப்பட்டிருக்கு. அதுல மொதல் குற்றச்சாட்டு, இது போல அந்த பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்க +2 மாணவிகள் ஸ்டடியில சரியா ஃபோக்கஸ் பண்ணல, மார்க்ஸ்லாம் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனே என்கிட்ட அனுப்பி விடுங்க, நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு தாளாளர் வேலைக்கு அடுத்தபடியா இன்னொரு வேலையை இவர் பார்க்க முற்பட்டிருக்காரு. என்னடா இது, குழந்தைங்க மேல இந்த அளவுக்கு இவருக்கு அன்பா, அவங்களோட ஃபியூச்சர் சார்ந்து இவ்வளோ யோசிக்கிறாரா, கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு இவருக்கு நேரம் இருக்கா, அது எதுன்னு நாம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காப்லையா, கவுன்சிலிங் அப்படின்ற பேர்ல இந்த +2 மாணவிகளை தனித்தனியா பள்ளி ப்ரெமைசஸ்குள்ள இருக்க ஒரு அறைக்கு அழைச்சிட்டு போயிடுவாராம். அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி கொடுத்து பல விஷயங்களை உள்ள செய்ய ஆரம்பிச்சிருக்காப்லையா. இது எல்லாமே பாலியல் அத்துமீறல் சார்ந்த விஷயங்களா அமைஞ்சிருக்கு. இது மொதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு டபுள் மீனிங்க. மாணவிகள்கிட்ட அந்த அளவுக்கு ஆபாசம் தொனிக்கிற டபுள் மீனிங் வார்த்தைகளை அதிகப்படியாக பிரயோகப்படுத்திருக்காராம். அண்ட் மூணாவது குற்றச்சாட்டு, இந்த ஷேக் ஹேண்ட் பண்றப்ப நாம எப்படி ஒருத்தரோட கையை பிடிச்சி கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக, நாமளும் கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், அவங்களுக்கும் கான்ஃபிடென்ட் கொடுக்குற மாதிரி பேசுவோம், ஷேக் ஹேண்ட் பண்ணுவோம். இந்த ஷேக் ஹேண்ட் அப்படின்றதுக்கு பாலியல் ரீதியாக அத்துமீறல் சார்ந்து ஒருத்தர் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட வேலையவும் அந்த +2 மாணவிகள் சார்ந்து இந்த வினோத்ன்ற தாளாளர் பண்ணியிருக்காப்லையா. அதுவும் அவங்களோட தொடுற விதம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப அபத்தமாக இருக்குமா. அதை ஒரு சில மாணவிகள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனாலும் என்ன பண்ண முடியும், கவுன்சிலிங் சொல்லி கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காப்புல, தாண்டி எதுவுமே கத்தவும் முடியாது. சிலர் அப்படியே சைலண்டாக போயிட்டு இருக்காங்க. ஸோ மாணவிகளோட பாலியல் உணர்வை தூண்டுற மாதிரியான தொடுதல்கள் இவர்கிட்ட தான் அரங்கேறதா மூன்றாவது குற்றச்சாட்டு. நாலாவது குற்றச்சாட்டு, ஒரே ஒரு மாணவியை மட்டும் டார்கெட் பண்ணி நாம தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் நம்ம மாட்டுவோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற பல மாணவிகளை டார்கெட் பண்ணிட்டே இருப்பாப்லையா. அதோ ஒரு மாணவி கிட்ட சில்மிஷத்துல ஈடுபட்ட பிற்பாடு திரும்ப அதே மாணவி கிட்ட இந்த சில்மிஷத்துல ஈடுபட மாட்டாராம், இன்னொரு மாணவி கிட்ட போவாராம். இது மாதிரி ஒவ்வொரு மாணவியா கரம் வச்சபடியே இது போல பாலியல் அத்துமீறல ஈடுபட்டிருக்காராம். இப்படி நான்கு குற்றச்சாட்டுகளை சுமத்துறது வெளியாட்கள் கிடையாது, அந்த பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்க மாணவிகள் இருக்காங்களே அவங்களே குற்றம் சாட்டுறாங்க. இத்தனை குற்றச்சாட்டுகள் ஒரு நபர் சார்ந்து இருக்கு அப்படின்னா அந்த மாணவிகளை ஒருத்தராவது வீட்டுல தெரிவிச்சிருக்க மாட்டாங்களா என்ன? தெரிவிச்சிட்டாங்க. ஒரு சில மாணவிகள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட கதறி அழுதுருக்காங்க வீட்டுல, எனக்கு school ல இது போல அந்த வினோத்ன்றவர் பிஹேவ் பண்றாருமா, எனக்கு இது போல இருக்கு அது போல இருக்குன்னு அவங்க பயங்கரமா அழுதுருக்காங்க. பெற்றோருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது நல்ல பள்ளின்னு நினைச்சது அங்க அமுச்சு விட்டோம், ஆனா பள்ளியோட தாளாளரே இப்படி அத்துமீறாரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சரியான ஷாக்கு. இதுக்கப்புறமா அந்த பள்ளிக்குள்ள புகுந்த பெற்றோர்கள் அங்க இருக்க ஆசிரியர்களை, அதுலயும் குறிப்பா தாளாளர் வினோத் இருக்காப்புல அவரை மீட் பண்ணணும்னு சொல்லி அந்த அளவுக்கு போராடி இருக்காங்க. பெற்றோர்கள் எல்லாருமே அந்த பள்ளியை முற்றுகையிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த முற்றுகை போராட்டமா மாறுச்சு. school யூனிஃபார்மோடு நிறைய மாணவிகள் அப்படியே அமர்ந்தபடியே முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அவங்க எழுப்பின கோஷங்கள் பார்த்தீங்கன்னா, வினோத்தை கைது செய், வினோத் அவர்களே, திரு வினோத் அவர்கள், மரியாதைலாம் கிடையாது, வினோத்தை கைது செய் அப்படின்ட்டு அங்கிருந்த மாணவிகள் எல்லாருமே கோஷங்களை எழுப்பினாங்க. அந்த ஒட்டுமொத்த பிரிமைசஸுமே பரபரப்பான சூழலை காணப்பட்டுச்சுங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு போலீஸ் அஃபிஷியல்ஸும் அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே மாணவிகள் மட்டும் கிடையாது, பெற்றோர்களும் கூட சப்போர்ட்டாக இருந்ததுனால போலீஸாலையும் இந்த அடக்குமுறை சார்ந்த எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதான் உண்மை. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்கள்லாம் சேர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த அளவு போராட்டம் நடந்துட்டு இருக்க வரைக்குமே வினோத் அரெஸ்ட் பண்ணல, ஓகேவா? அதனாலதான் இந்த அளவு போராட்டம் நீட்சி அடைஞ்சு போக ஆரம்பிச்சது. மாணவர்கள் சாலையில இறங்கினதுமே அங்கிருந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த மாணவர்கள் மட்டும் அப்படியே தள்ளி அழைச்சிட்டு போகப்பட்டாங்க. அண்ட் ஒரு சில பெற்றோர்கள் சாலையில அமர முற்பட்டாங்க. அவங்களையும் அப்படியே இவங்க அமைதியாக்கி இந்த பக்கம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பள்ளி நிர்வாகம் சார்ந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்படுது அப்படின்னா அது மிகப்பெரிய போராட்டத்துக்கு வித்திட வாய்ப்பு இருக்கு. அந்த போராட்டம் கலவரமாகவும் வாய்ப்பு இருக்கு.
எந்தெந்த நிகழ்வுகளை பேஸ் பண்ணி நான் சொல்றேன் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட விஷயங்கள் சார்ந்துதான் பூதாகாரமாக இந்த பிரச்சனை மாறக்கூடாதுன்னு போலீசார் இந்த அளவுக்கு அங்க சாலையில யாரெல்லாம் அமர முற்படுறாங்களோ அவங்க எல்லாருமே அப்புறப்படுத்துற வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, வினோத் அவர்கள் சார்ந்த அரெஸ்ட்ன்ற ஒரு ப்ரொசீஜர் மட்டும் நடந்துருச்சுன்னா இந்த கலைபுரம் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்பதான் ஒரு சிலர் இந்த வினோத் அவர்களோட அப்பா இருக்கல ஜெயராமன், இவர் சார்ந்தும் குற்றச்சாட்டுகள் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பா பையன் ரெண்டு பேர் மேலையும் ஒரே நேரத்துல பலவிதமான குற்றச்சாட்டுகள். அண்ட் அந்த குற்றச்சாட்டுகள்லாம் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளியோட உரிமையாளர், அதாவது வினோத்தோட அப்பா இருக்கார்ல ஜெயராமன், அவரை போலீஸ் ஆபீஷியல்ஸ் அப்படியே அழைச்சிட்டு போறாங்க, விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. ஏஞ்சல் பள்ளி ஒரு வாரம் வரைக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அசாதாரண சூழல் அங்க நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப school அப்படின்னு கண்டினியூ ஆகிட்டு இருந்தா சரி இருக்காதுல, போராட்டம் பெருசாகுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வரைக்கும் லீவ் விட்டாங்க. அண்ட் வினோத் மேல போக்சோ சட்டம் பாஞ்சிருக்குங்க. ஏன்னா முகாந்திரம் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்துல பண்ண மாட்டாங்க போலீஸ் ஆஃபீஷியல்ஸ். இங்க பண்ணியிருக்காங்கன்னா முகாந்திரம் இருக்குன்னு அர்த்தம். நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த தகவல் வெளியே கசிஞ்சதுமே வினோத் எங்க இருக்காருன்னு ஏற்கனவே போலீசார் தேடிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த தேடுதல் இன்னும் அதிகமாச்சு. ஏன்னா அவர் வீட்லேயும் காணோம், வெளியவும் காணோம். அதுக்கப்புறம் ஒரு தகவல் வெளியே வருது, இவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் லிஸ்ட்லாம் செக் பண்ணி பார்க்குறப்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு வெளிநாட்டுலாம் தப்பிச்சு போகல. ஸோ இந்தியாக்குள்ளதான் எங்கேயோ இருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீசார் தங்களோட தேடுதல் வலைவீச்சை ஃபுல்லாக இந்தியா முழுக்கவே போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ஒரு தகவல் வெளியே வருது, கோவால இருக்காப்ல அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் பட்டாபிராம் துணை ஆணையர் சதாசிவம் அவர்கள் தலைமையில மூன்று தனிப்படைகள் அமைக்கப்படுது. இவரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காகவே அந்த மூன்று தனிப்படைகள். இவங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த தேடுதல் வேட்டை அப்படின்றது போலீஸ் அபிஷியல்ஸ் தரப்புல இருந்து சூப்பராக மேற்கொள்ளப்படுச்சு. ஏன்னா உடனே அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க, அதை பத்தியும் சொல்றேன். இந்த அரெஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கர வைரலாக போச்சு. வேற யாரும் இல்லைங்க, வினோத் தான். இவர் தானே ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவை தானே ரெக்கார்ட் பண்ணி அதை பதிவேற்றம் பண்ணியிருக்காப்புல. கண்ணீரும் கம்பளையுமா அந்த வீடியோல அவர் பேசியிருக்காரு. என்னென்ன சொல்றாருன்னா, நான் அந்த தப்பை செய்யவே இல்லை அப்படின்றாரு. அதான் மாணவிகள் குற்றம் சாட்டினாங்களே, இது போல பாலியல் அத்துமீறல எங்ககிட்ட ஈடுபடுறாருன்னு சொல்லிட்டு அந்த தப்பை தான் செய்யவே இல்லைன்னு சொல்றாரு. இது மாணவ மாணவிகளுக்கு நல்லா தெரியும்னு அந்த பக்கம் திருப்பி விட்டுறாரு. மாணவிகளோட பெற்றோர்கள் என்னை தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான குற்றச்சாட்டால என்னோட வாழ்க்கையை சதைச்சிட்டாங்க அப்படின்னு புலம்பியிருக்காரு. ஏற்கனவே நான் மருந்து சாப்பிட்டேன், சாகலை, இதுக்கு முன்னாடி சூசைடு ட்ரை பண்ணியிருக்காப்லையா, அதை தான் இங்கே மென்ஷன் பண்றாரு. இப்போ நான் பூச்சி மருந்து உட்கொள்றேன், பிழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட சினாரியோஸ்லாம் அந்த வீடியோல இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுமே எல்லாருமே நினைச்சது, ஓ தற்கொலை பண்ணிக்கிட்டார் போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனா சாகலை, உயிரோடு தான் இருக்காரு. இவரை போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் கைது பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறப்ப பதினைந்து நாட்கள் வரைக்கும் இந்த ஜுடிஷியல் கஸ்டடி இருக்கிற நீதிமன்ற காவல் அதில் வைக்கிறதுக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து புழல் சிறையில வினோத் அடைக்கப்பட்டிருக்காரு. ஆக்சுவலா இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஸ் யூஷுவலாக சிந்திச்சுக்கிட்டு இருக்க பல விஷயங்கள் சார்ந்து தான் திரும்ப ஒரு முறை சிந்திச்சே ஆகணும். இதுல முதல் சிந்திக்க வேண்டிய விஷயம் இந்த பள்ளி சார்ந்தது தான்.
இது போல ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு சிலர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சோம். என்னங்க இது போல ஸ்கூல்ல அவங்க ரெண்டு பேர் மேலே இது போல சொல்றாங்க குற்றச்சாட்டுகள் உண்மையான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணியிருந்த சில முன்னாள் ஊழியர்கள் எங்ககிட்ட பேசுறப்ப சொன்ன விஷயம், ஆமாங்க இதுக்கு முன்னாடியே நிறைய அலிகேஷன்ஸ் வந்திருக்கு அவங்க மேல அப்படின்னு ஓப்பனா சொன்னாங்க. உதாரணத்துக்கு நான் அந்த ஸ்கூல்ல அக்கௌண்டண்டா இருந்தேன், அதுக்கப்புறமா அங்க இது போல மிஸ்பிஹேவ் பண்ற விஷயம் தெரிஞ்சதும் நான் வெளியே வந்துட்டேன். என்ன மாதிரி ஒரு சில டீச்சர்ஸும் வெளியே வந்தாங்க, ஊழியர்கள் ஒரு சிலர் வெளியே வந்தாங்க, அது இதுன்னு பல விஷயங்களை சொன்னாங்க. இன்னும் அவங்க ஓப்பனா ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, அதை பொது வெளியில சொல்ல முடியல, அதனால தவிர்க்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா கோர்ட்ல இப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் சார்ந்து ரிவீல் பண்ண முடியுதான்னு பாக்குறேன். ஸோ அந்த பள்ளி சார்ந்த குற்றச்சாட்டு பல நாட்களா இருந்திருக்கு, ஆனா இப்பதான் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் சார்ந்தும் சரியான புகார் பதிவு பண்ணப்பட்டு ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருந்தா மாணவிகள் போராட்டத்துல இறங்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. எனக்கு என்னன்னா இது வரைக்கும் எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இதுதான் மிகப்பெரிய ஐயமா இருந்துகிட்டு இருக்கு இந்த விஷயத்துல. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னும் இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் இங்க நடந்துகிட்டே இருக்க போதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் இது போல பள்ளிக்கூடங்களில் நடக்கிற பாலியல் அத்துமீறல்கள் சார்ந்து நாம் ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். ஆனா பெருசா விழிப்புணர்வு ஏற்பட்ட மாதிரி தெரியலையே. விழிப்புணர்வு ஏற்பட்டிருந்தா இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்காது. இன்னொரு பக்கம் குற்றங்கள் உடனுக்குடனே நிரூபிக்கப்பட்டு தண்டனை அதிகபட்சமானதாக கிடைச்சிருந்தாலும் இந்த குற்றங்கள் மேபி தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அப்ப தொடர்ந்து இது போல குற்றங்கள் இதே சாயல நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா எங்க இடிக்குது? மக்கள் நீங்களே யோசிச்சா நல்லா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகே. இந்த தாளாளர்கள்லாம் இருக்காங்களே ஒவ்வொரு பள்ளிகள்லையும், அவங்க சார்ந்து தனியாக ஒரு கிளாஸை அரசு எடுத்தா நல்லா இருக்கும். எப்படி மற்றவங்க கிட்ட பிஹேவ் பண்ணணும்னு மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களே, இதுக்கு விட மாட்டா நீங்க எப்படி எல்லாருக்கிட்டையும் பிஹேவ் பண்ணணும், குறிப்பா மாணவ மாணவிகள்கிட்ட அப்படின்னு தாளாளர்களுக்கு ஒரு அறிவுரையை அரசு வழங்கினா நல்லா இருக்கும். எது எதுக்கோ கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எதுக்கோ ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தேர்வு எழுதும் நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பறக்கும் படைன்னு சொல்லிட்டு இந்த ஸ்குவாட் வருவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒவ்வொரு பள்ளிகள்லையும் இது போல மாணவ மாணவிகள் கிட்ட ஆசிரியரோ இல்லைன்னா அந்த பள்ளியில ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஊழியர்களோ யாராவது இந்த நிர்வாகத்தை சேர்ந்தவங்க அத்து மீறாங்களா இல்லையா, குறிப்பா பாலியல் ரீதியா இந்த விஷயம் சார்ந்து கண்காணிக்க ஒரு பறக்கும் படை அமைக்கப்பட்டு அது பேச்சளவில் மட்டும் இல்லாம முழு வீச்சுல தினமும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். ஸோ இந்த விஷயம் சார்ந்து யோசிச்சு ஏதாவது ஆக்கப்பூர்வமான செயல்பாடு எதிர்காலத்துல வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.